உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, நெல்லி மரத்து அடியிலே உள்ள விநாயகரை வழிபட்டால் பெண் குழந்தைகளிடம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதமான பலன்கள் எல்லாம் அவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் கிடைத்து கொண்டே இருக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி ஒன்று. இன்று மாத பிறப்பு. இன்றைய விசேஷம் இஷ்டிகாலம், காங்கேயம் முருகன் விளையாட்டு விழா, திருப்பரங்குன்றம் முருகன் தங்க குதிரை வாகனப்பள்ளி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயில் திருமஞ்சன சேவை, கருட தரிசனம் நன்று, சூன்ய திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. திதி பிரதமை மதியம் இரண்டு முப்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் காலை ஒன்பது ரெண்டு வரை, அதற்கு பிறகு அஸ்தம். யோக மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் சதயம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்ப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கொடூர குணம் படைத்த கணவன் அமையாமல் இருக்க. எல்லோருக்கும் கொடூர குணம் படைத்த கணவன் அமைந்து விடுவது இல்லை. இன்றைய காலகட்டத்திலே திருமணம் செய்த சில நாட்களிலே கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு வந்து விடுகிறது. இதற்கு ஜாதகம் சரியாக ஆய்வு செய்யாததே காரணம். பெண்கள் ஜாதகத்தில் சில கிரகங்கள் காரணமாய் மோசமான கணவர் அமைந்து விடுவார் என்பதை அறியலாம். ஒரு பெண்ணின் ஜனன ஜாதகமாய் இருந்தாலும் ருது ஜாதகமாய் இருந்தாலும் கவனத்துடன் நல்ல ஜோதிடரிடம் காட்டி ஆராய வேண்டும். அல்லது குறிப்பிட்ட விவரங்களை நீங்களே உங்கள் பெண் ஜாதகத்தில் ஆய்வு செய்து மோசமான கணவர் வரும் தோஷம் வராமல் பார்த்து கொள்ளலாம். மணமகனை நல்லபடியாக தேர்வு செய்யலாம். பெண்ணின் ஜாதகத்தில் சூரியன் சனி பகவான் பார்த்தாலும், சூரியனும் சனியும் இணைந்தாலும், சனி பகவான் சூரியனை பார்த்தாலும் அந்த பெண்ணுக்கு அனைத்து கெட்ட பழக்கங்களும் கொண்ட கணவன் அமைவார். சூழ்நிலை உள்ளது என்பதை அறியலாம். மேலும் மனைவியை போதைப் பொருளாய் மட்டும் கருதி மனைவியை அடிமை போல் நடத்துவார். எனவே உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு இந்த அமைப்பு உள்ள ஜாதகம் அமைந்திருந்தால் அப்படிப்பட்ட கணவர் வராமல் இருக்க கீழ்கண்ட, அதாவது இந்த குறிப்பிட்ட பரிகாரங்களை திருமணத்திற்கு முன்பு செய்து கொண்டால் மோசமான கணவரிடம் மாட்டிக்கொள்ளும் தோஷத்தில் இருந்து மீளலாம். முதலாவது பரிகாரம், சூரியன் சனிவு சனி இணைவு பெற்ற உள்ள ஜாதகிகள் எப்போதும் வாழ்க்கையில் விழிப்புடனே இருக்க வேண்டும், சேமிப்பு இருக்க வேண்டும். இது போன்ற ஜாதகம் உள்ளவர்கள் கல்வியை உயர்த்தி கொள்ள வேண்டும். மேலும் பூ பெய்திய காலம் தொட்டு திருமணம் முடியும் வரை ஒரு முறையாவது ஆலயம் சென்று நவகிரகத்தில் உள்ள சூரிய பகவானுக்கும் சனி பகவானுக்கும் விளக்கேற்றி வர வேண்டும். இப்படி செய்பவர்களுக்கு நல்ல கணவர்கள் வருவார், மோசமான கணவர் வரமாட்டார். இரண்டாவது பரிகாரம், சூரியன் சனி இணைவை பார்வை உள்ள ஜாதகம் அமைந்த பெண்களுக்கு திருமணம் ஆகிவிட்டிருந்தாலும் அவர்கள் சிரமத்தை அடைந்து கொடுமையான கணவரோடு வாழ்ந்து வருவார். அப்படிப்பட்டவர்கள் பரிகாரம், அதாவது காயத்ரி மந்திரத்தை காலையிலே ஒரே நேரத்தில் ஒன்பது முறை பாராயணம் செய்ய வேண்டும். அந்த ஒன்பது தடவை பாராயணம் செய்ய வேண்டிய அந்த காயத்ரி மந்திரம் சூரிய காயத்ரி மற்றும் சனி காயத்ரி ஆகும். அது அதன்படி இயங்கினால் கணவரின் குணம் கண்டிப்பாக மாறும், நிம்மதியாக வாழலாம். நம்மை ஆட்டுவிக்கின்ற இறைவன் பிரம்மம் என அறிகின்றோம். அவருக்கு செயல்கள் நடைபெற தூண்டுகோல் தேவை, அதற்கு காயத்ரி தேவை. உலக செயல்பாட்டை மாயை தூக்கத்திலிருந்து தட்டி எழுப்பி செயல்பட வைப்பது காயத்ரி. எனவே மோசமான கணவரை அடைந்தவர்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். இப்படிப்பட்ட பொருத்தமான இந்த பரிகார குறிப்பு யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதி ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கின்ற அந்த பகுதிக்கு நாம் செல்வோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் நீண்ட நாளாக பார்த்து வருகின்ற பாவம் ஐந்தாவது பாவம். ஐந்தாவது பாவம் என்றால் ஜோதிடத்திலே புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. இரண்டாவது வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் ஐந்திலே ஒன்பதிலே அந்த அதிபரினுடைய சாரத்தில் இருந்தால் இப்படிப்பட்ட அமைப்பு நன்றாக அவர்களுக்கு ஒரு கடவுள் நம்பிக்கையை ஏற்படுத்தும். யார் யாருக்கெல்லாம் ஞாபக சக்தி இருக்கும். ஐந்தாம் அதிபர் பலம் குறைந்தாலோ நீச்சம் பகை வீட்டிலே இருக்க ஞாபக மறதி உண்டா. ஐந்தாம் வீட்டிலே நீச்ச கிரகம் இருக்க ஞாபக மறதி உண்டா. நினைத்ததை முடிப்பவர்கள் யார்? ஐந்தாம் அதிபர் பத்திலே இருக்க நினைத்ததை முடிப்பீர்கள். ஐந்தாம் அதிபர் பத்தாம் அதிபர் பரிவர்த்தனை செய்திருக்க நினைத்ததை முடிப்பீர். மூன்றாம் அதிபர் பத்தாம் அதிபர் பரிவர்த்தனை செய்ய நினைத்ததை முடிப்பீர். பத்தாம் அதிபர் பதினோராம் அதிபர் இருக்க நினைத்ததை முடிப்பீர். வீண் மனக்கோட்டையை கட்டுகின்ற ஜாதகர்கள் யார்? பத்தாம் அதிபர் நீச்சம் பெற்றிருக்க அல்லது மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க சந்திரன் பலம் பெற்றிருக்க வீண் மனக்கோட்டை கட்டுவீர்கள். ஆனால் சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க பின்னாளில் குழந்தை எழுத்தாளர்களாக உருவாகிவிடுவீர்கள். ஐந்தாம் அதிபர் பன்னிரெண்டிலே இருக்க ஜாதகர் உங்கள் புத்தியால் எந்தவித பயனும் இருக்க, புத்தி மனதளவிலே மட்டும் இருக்கும், செயலளவில் இருக்க மாட்டீர்கள். யாராருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் உண்டு என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக இருக்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், உதயமாகும் சனி கொட்டும் மனப்ப பணமழையை அள்ளப்போகும் நான்கு ராசிக்காரர். சனி அஸ்தங்கம் அடைவார், பிறகு உதயமாவார், பிறகு வக்கரகதியை அடைவார். இந்த நிலையெல்லாம் சனியினுடைய சஞ்சாரத்திலே இருந்து கொண்டிருக்கும். நவ கிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலங்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர். சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஏப்ரல் ஆறாம் தேதி காலை ஐந்து ஐந்து மணிக்கு மீனத்திலே மீன ராசியிலே உதயமாகிறார். இந்த நிலையிலே சனி பகவானுடைய உதயம் குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். முதலிலே rishabam. பணி இடத்தில் மூத்த அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை அதிகரிக்கும். பணி பெரிதும் பாராட்டப்படும். தொழில் முன்னேற்றத்திற்கான வழிகள் திறக்கும். அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். நிதி நிலைமையிலே எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தது thulam. புகழ், செல்வம், பணம் என அனைத்தும் கிட்டும். நீண்ட காலமாக செய்த கடின உழைப்பின் பலனை பெறுகின்ற நேரமாக இது இருக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். உடல் நலம் மேம்படும். மேலும் உடல் ரீதியான மன ரீதியாக வலிமையை உணர்வீர்கள். மகிழ்ச்சி உங்கள் வாழ்க்கையிலே நுழையும். அடுத்தது viruchagam. அனைத்து துறைகளிலும் வெற்றி கிடைக்கும். நிதி நிலை நன்றாக இருக்கும். வேலை மாற விரும்பினால் இதற்கு அதற்கு ஏற்ற நேரமாக இருக்கும். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் முன்னேற்றம் அடைய அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருப்பவர் திருமணம் நிச்சயமாகும். அடுத்தது makaram. நான்காவது ராசியாய் திகழ்கின்ற மகரத்திலே மங்களகரமாக இருக்கும் இந்த நேரம். தடைப்பட்ட அனைத்து வேலைகளும் வெற்றிகரமாய் நடந்து முடியும். சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். வெளிநாடு செல்லுகின்ற வாய்ப்பும் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர் உறவுகள் சுமூகமாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக மாத பலனும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. பெயர்ச்சி பலனும் வெளியிடப்படுகிறது. கூடிய சீக்கிரத்திலே சனி பெயர்ச்சி பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த பகுதியிலே வெளியிடப் போகின்றோம். தினப்பலன் ராசி பலன் தினமும் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகிறது என்பது அனைவரும் அறிந்தது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பேசுங்கள். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர் சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரிகளிடம் வியாபாரத்திலும் வாடிக்கையாளர் கனிவாக பேசுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள்.
ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அலைச்சல் மிகுந்த நாள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்து கொள்ளாது. அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. எனினும் அலைச்சல் இருந்தாலுமே உங்கள் முயற்சியில் புதிய முயற்சிகள் பலிதமாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் மிகுந்த நாள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக்கொள்ளாது. அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் உங்கள் முயற்சியிலே புதிய முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீரென்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்கள் நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரியுடன் அளவுடன் பழகும். எதிலும் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீரென்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரியுடன் அளவுடன் பழகுங்கள். எதிலும் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டா. அழகும் இளமையும் கூடும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். ஆயிலை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணிகளை விரைவாக முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
அவ்வப்போது மனதிலே குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளால் மனசஞ்சலம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது மனதிலே குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழியில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். சிலவற்றில் உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கலாம். சற்று கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சி சில காரியங்கள் முடியும். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கலாம். சற்று கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அவ்வப்போது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல்நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். தொழிலில் அல்லது உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல்நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழிலே அல்லது உத்தியோகத்திலே திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு சில புது முயற்சிகள் தள்ளி போய் முடியும். துவண்டு விட வேண்டாம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு சில புது முயற்சிகள் தள்ளி போய் முடியும். துவண்டு விட வேண்டாம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுவோரை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் விரயம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாது. பொறுமை தேவைப்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நயமாக பேச நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை விரயம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாது. பொறுமை தேவைப்படுகின்றன.
கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அனுமன் வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா மற்றும் சுந்தரகாண்ட பாராயணம் உங்களுக்கு கண்டிப்பாக சந்த் சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த உதவி செய்யும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலை ஆட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.